டேய், <laughs> சர்க்கஸ் பண்ணிட்டு இருக்கிறியாம்மா? என்னம்மா? என்னம்மா? என்னடா தங்கம்? ஹாய். <laughs> சரி, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்றீ தங்கம். டேய் டேய் டேய், தள்ளக்கூடாதுங்க வா. ஓட்டுறதா மாமா? பார்த்து பார்த்து. எட்டி காலை எப்படி கீழே வைக்கிறான் பார்த்துக்கோ.
வாண்டடி சாமி, வாண்டி தங்கம்.
அடேங்க அப்பா, சவுண்ட பாரு.
கொடலாத்தா விழுந்துருன்னா என்ன எந்திரிச்சு போங்கிறான்.
உட்கார், கம்முனு உட்கார், கம்முனு உட்கார். ஏய்.
எங்க போ?
எங்க அங்க போய் கொண்டியா? நின்னுட்டியா? நின்னுட்ட. இங்க பாத்தியா? இங்க வேற எப்படி படுத்துட்டு இருக்கிறது பாரு.
ரங்கநாதர் பள்ளி வந்த மாதிரி. இது என்ன கலரு? பச்சை. இது மஞ்சள். ஏய், மஞ்சள். இன்னும் அஞ்சு எங்க? இன்னும் அஞ்சு இருந்துச்சுல இதுல கலர் கலரா? காணுமா? எங்க போச்சு?
தங்க குட்டி பாருங்க, அவரே போய் க்ளவுஸ் மாட்டிட்டு வர்றது. அச்சா, அழகு குட்டி. அச்சா, போச்சா? கழட்டி வீசிட்டியம்மா. என்னம்மா? பாருங்க, க்ளவுஸ் எப்படி மாட்டுறது பாருங்க தங்கக்குட்டி. பாருங்க, ஒத்த கையிலேயே மாட்டுற. டேங்க அப்பா. அச்சே. அப்படியே போட்டையில் சாமி ரெண்டையும் நீயே. ஏய். அச்சே. சரி, நானே போட்டுடுறவா. மாட்டியாச்சு. என்னம்மா? ஏ, மாட்டியாச்சு. ஆ, ரெண்டு கையிலையும் மாட்டியாச்சு. பார்த்து எந்திரி, எந்திரி, எந்திரி தங்கா. அப்படியே வந்துட்டேன் பாருங்க. சூப்பரா. ஆ. டேய். <laughs> சர்க்கஸ் பண்ணிட்டு இருக்கிறியாம்மா? சர்க்கஸு.
ஜிங் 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 அழகு தங்க. அச்சே அழகு. ஏ அம்மாட்ட கொண்டு போய் காட்டு, அம்மாட்ட போய் காட்டு, அம்மாட்ட போங்க. ஏ
சூப்பர்.
அவனா மாட்டிட்டு இருந்தான் பாரு, அவனா ரெண்டு கையிலையும் மாட்டினு, இப்போ நான் மாட்டி விட்டேன்.
நீயும் மாட்டியாடி தங்கம். அருள் கிட்டிங்க, சூப்பரா இருக்கு. பூச்சியா? நிக்கு.
என்னடி மறுபடியும் இன்னொரு தோசை போட்டு தின்னுட்டு இருக்குது?
சட்னி மிச்சமாயிடுச்சு. சட்னிக்கு தோசை.
3 தோசை போதுன்னு சொன்னேன், நான் நாலா சுட்டு வச்சு நாளையும் பார்த்தியா?
நீங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடவே
நான் தான் 1 கிலோ ஏறிட்டேன், அதனால சாப்பிட மாட்டேன், டயட்டில் இருக்கிறேன்னு ஆ.
சொன்னேன். ஒரு மிச்சமாயிருமேன்னு சாப்பிட்டுக்கிறேன்.
வீடியோ எட்டு வந்தோடனே நினச்சிருப்பா, ஐயோ வீடியோ எட்டு வரேன்னு 4 தோசை தின்னுட்டுருக்கிறோமே நினச்சிக்கல. இப்படி போட்டு விட்டியே அப்படிங்கிறியா? டே தங்கக்குட்டி அழகு. சைக்கிளாமா? சரி சரி. ம். கீழே போடுற டே. சரி வேற வேற. என்னம்மா என்னம்மா என்னடா தங்கம்? அச்சா அழகு குட்டி. ஏ அச்சா அழகு. அச்சா புடி புடி. நான் தூங்குறேன். என்னம்மா? ஓ என்னம்மா அழகு? அடி குட்டி தங்க. ம். டே கண்டுபிடிச்சிட்டியம்மா. ஆச்சே புட்டி புட்டி புட்டி. ஹாய். அச்சா எல்லாத்துக்கும் ஹாய் சொல்கிறே தங்கம். கோழி போய் பார்க்கணுமா கோழியை? டேய் பார்த்து மெதுவா.
எப்படி உட்காந்து பார்க்குறது பாருங்க. தங்கப்பட்டி என்னம்மா? சே பார்த்துக்கிறேன். அந்த சைக்கிளில் ஓட்டுறான், அவன் அந்த சைக்கிள் ஓட்டுறான். டேய் டேய் டேய், தள்ளக்கூடாதுங்க வா. அப்படியே டேய் என்ன பாரு எப்படி தள்ளுறான்னு பாரு. தங்குட்டியே அப்படிலாம் பண்ணக்கூடாது. கோழியம்மா. சரி சரி சரி. ம் ம் பார்த்து. ம் ஆ ஓட்டுறதா மாமா? ஆ சரி சரி ஓட்டுறேன். ம் ஆ ம் ஓட்டுறதா மாமா? பார்த்து பார்த்து. ம் என்னம்மா என்னம்மா காணோம்? டான்ஸ் ஆடுறான் பாருங்க. எப்படி சாமி டான்ஸ் ஆடுறது? ஆதித்தங்க டேய். ம் ம் என்னம்மா? ம் என்ன பண்ணுறது? கூட்டுறியாம்மா? அச்சா நல்லா கூட்டுறாரு. கூட்டுறா, நீ குப்பை அள்ளிட்டு இருக்கிறியா?
ஆமா, குப்பை கொட்டு கொட்டிட்டு.
ஆ ஆதித்தங்கம் கூட்டுறாரு, இவங்க குப்பை அள்ளுறாங்க. ஆ ஆஹா.
ஆமா,
ம்
பொறுப்பு அதுக்குட்டி நம்மகிட்ட பொறுப்பு.
ம். இது 10வது சட்டியா?
ஆமா, இன்னும் பொழுதுக்கும் இன்னும் 10 சட்டி சேர்ந்துரு.
ஆ ஆ
ஆமா, குப்பை கொட்ட போகும்போதே கல்ல மண்ணெல்லாம் தூக்கி வீசிட்டு இருந்தான்.
ஆ ஆ ஆ
தலையில போட்டு போடா கம்முன்னு இருடான்னு. அதுக்கு பதிலா ஒரு குத்து மண் அள்ளிட்டு வந்து இப்ப வாசல்ல போட்டான் முன்னாடி போட்டிக்கோல.
ஆ ஆ
மறுபடியும் ஓடி போய் ஒரு குத்து மண் அள்ளிட்டு வந்து அங்க சாக்கு கிட்ட நின்று இப்படி உள்ள வீசி எறிகிறான்.
ஆ.
அங்க டிவி ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து கிடக்குது.
டேய் வீட்டுக்குள்ள மண்ணள்ளி வீசிட்டு இருக்கிறியா? ஆ
எப்படி பேச மாட்டேங்கிறான்.
அப்படியே வேறு உட்காந்துட்டானாமா. வீட்டுக்குள்ள மண்ணள்ளி மண்ணள்ளி வீசிட்டு இருக்கிற நீ? ஆ மண் எதுக்கு எடுத்து வீசிட்டு இருக்கிற நீ?
நீ தானே போட்ட?
ஆ மண் உளுந்துருச்சா?
ஆ.
என்ன உள்ள போட்ட இல்லை நீதான்? எதுக்குள்ள போட்ட? அதான் மண்ணு உள்ள போட்டேன், மண்ணு உள்ள போட்டேன்னு சொல்றேன்.
உள்ள போடக்கூடாது சரியாம்மா? மண்ணெல்லாம் தூக்கிட்டு வந்து உள்ள வீசக்கூடாது, ஆ?
சரிங்க சொல்லு. ஓகேப்பா. இங்க பாத்து சொல்லு. ஓகேப்பா.
ம், சரி. ம்.
மேல மேல மேல. சரி வா. உள்ள கூட்டிட்டு போயிருவேன்னு வரமாட்டான்.
பாரு, பாரு, பாரு.
மேல ஏறக்கூடாது.
ஏ, தூக்கு, தூக்குடி.
அம்மா! நான் அழுவேன். இது வேலைக்கே ஆகாத அப்புறம்.
ம். ம்.
விழுந்துருவ. சாரி.
அழுவா, இது ஒன்றும் இல்லடா தங்கம்.
இங்க பாரு, இங்க யாரு கல்லெல்லாம் கொண்டாந்து போட்டது? சின்ன சின்ன கல்லெல்லாம் யார் போட்டது? இங்க பாரு, எத்தனை கல் கிடக்குது? யார் போட்டது? அடி கொடுக்கலாமா போட்ட கைக்கு? அடி இப்படி கொடுக்கலாமா மண்ணை போட்ட கைக்கு?
பாரு, பாரு, பாரு. பாரு, வெகு விசைய போகிறது பார்த்து. எட்டி காலை எப்படி கீழே வைக்கிறான் பார்த்துக்கோ.
ஏன் கதவை சாத்திடணுமா?
ம். ம். ம்.
வாண்டடி சாமி, வாடி தங்கம்.
அடேங்கப்பா, சவுண்டை பாரு.
அடி சரிடி தங்கம், தங்கம். வாண்டா சாமி. போ, இந்தா, மழை வர மாதிரி இருக்குது. மழை, மழை, மழை வருது. உள்ள ஓடிடலாமா?
ஆ, சரி, சரி.
சரிடி தங்கண்டி.
சரி, நம்ம மயிலு. டேய்.
என்ன கிள்ற? நானும் கிள்றேன், நானும் கிள்றேன், நானும் கிள்றேன். கிள்ளி கிள்ளி வைப்ப.
எப்படி சவுண்டு பாத்தியா?
ஆமா, அடிது நான் நாட்டு அழுவான்.
சரியான சவுண்டு வருங்க. ம். சாப்பிட்டு எடுத்தாங்க.
மதியானம் இனிமே தான்.
நானும் உள்ள கூட்டு வரேன்ட்டு அழுகிறேன்.
ஏய், நான் கேட்கறேன், கோழிங்கிறே, நீ நெசமா கோழி தான் பார்க்க
கோழி பார்க்கணுமாம்மா? சரி. ம், சரி, கோழி பார்க்கணுமா செல்லக்குட்டி? ம், சரி. ஆ, ஆ. ம். ம். சரி, கோழி பார்க்கலாம். நீ கோழி பார்க்கறது அங்கே பார்த்தியா?
அதத்தான் அவன் நெசமா கோழி பார்க்கறானாங்க.
டேய் டேய், சிரிப்பு பாரு.
கள்ளன். ஏ கள்ளன்.
மாடி படிக்கட்டு ஏறி பழக்கூடாதீங்கன்னு எத்தனை பேர் திட்டுறாங்க.
ஆ.
ஆ, ஆள் இல்லாத போய் ஏறிக்குவான்ட்டு நீ மாடி படிக்கட்டே தான் ஏறணுங்கிற.
இதுதான் வந்து வெளியே விடுறதே இல்லை நான். உன்னை வந்து உள்ளேயே தாள் போட்டு தாள் போட்டுன்னு வச்சுக்கிறது, புரியுதா?
ஆ.
அத்தை சோடையோட விளையாட பத்தாதா துறைக்கு? ஆ? நட்டிப்புக்காரன்டா நீ.
சிரிப்பு பாரு. அது பூ இல்லை, தலை.
இலை.
காஞ்சி போச்சு. ம்.
பாச்சாமி சொல்லு, பாச்சாமி. பாருங்க, பைக்ல ஏற்றி ஒரு ரவுண்டு போகிறேன்னு சொன்னங்கிறத வர்றாரு. சவுண்டு பாருங்க. பைக்கில் போகலான்னு சொன்னங்கிறத வந்திருக்கிறான். இல்லைன்னா அழுகுவான் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சேட்டை பாருங்க. இங்கே ஒரு பக்கம் ஏறிட்டான் பாருங்க. பார்த்து.
ஐயோ ஆண்டவனே,
ஐயோ, நீ பண்ணுற சேட்டை
தாங்கவே முடியல.
உன்னை இருற ஒரு நாள் முழுக்க நீ என்னென்ன பண்ணுறீங்க எடுத்து போடணும்டா.
அங்க நின்னு எந்திரிச்சு இப்படி உழுகாத கொடலாத்தா விழுந்துருன்னா என்ன எந்திரிச்சு போங்கிறான்.
உட்கார், கம்மன் உட்கார், ஆமாம் உட்கார். ஏய்
எங்க உட்காந்து
எங்க அங்கே போய் கொண்டியா?
நின்னு
நின்றுட்டியா? நின்றுட்ட. பாருங்க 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 எப்படின்னு ஒரு சப்போர்ட் இல்லாமல் எப்படி நிற்கிறான் பாரு.
வேண்டாமா, அப்படி பண்ணாதம்மா. இறங்கி வாமா, மெதுவா வாமா. வாமா.
பாரு பாரு, அந்த சந்துக்குள்ள போய் கொண்டான் பாரு.
எதுக்குடா இப்படி என் சந்தடிக்கல மாட்டின எலி மாதிரி இருக்க?
எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கம்மி. நாங்கள் இப்போ போட்டதெல்லாம் வந்து நான் காவாசி தான் போட்டிருக்கிறேன். ஒரு 10% தான். இன்னும் 90% இருக்குது இவன் பண்ணுற சேட்டை.
ஆமா.
பாரு
ஐயோ ஆண்டவா, சமாளிக்கவே முடியல.
பாரு பாரு பாரு.
24 ஹவர்ஸ் இவனை ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
24 மணி நேரம் கூடயே இருக்கணும்.
ஆமா
ஒரு ஆள் பத்தாது, அது ஒரு ஆள் பத்தாது, 2 பேர் வேணும்.
ஆமா, ஒரு ஆள். ஆமா, எங்க வீட்டுல அத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேர்த்தையும் இவன் ஒருத்தாலும் சமாளிப்பான்.
5 பேர் இருக்கிறாங்க, அவங்களே சமாளிக்க முடியல இவனை வச்சுட்டு.
ஆமா, கொடலாத்தா உழுந்துரு, இப்படி உழுகாத.
பாரு இரு, நாளைக்கு பாரு உனக்கு எல்லா நீ என்னென்ன பண்ணுறிய எல்லா சேட்டையும் எடுத்து போடுறேன் பாரு, வீடியோ போடுறேன் பாரு. பாரு மறுபடியும் பாரு, தவக்கலையாட்ட போகிறேன் பாரு.
அங்கேயே தான் இரு, நான் உங்க செவுத்தை விட்டு தள்ளி போட்டுறேன். அப்ப என்ன பண்றேன்னு நான் பாக்குறேன், சரியா? ஏமாம்மா, செவுருக்கங்காட்டியும் தான் போய் அங்க பள்ளி மாதிரி ஒட்டிட்டு
ஆ நின்றுட்டியாம்மா?
நின்னுட்ட உட்காந்துட்ட.
கடவுளே. இங்கே பாருங்க, இங்கே வந்து உட்காந்தாச்சு. என்ன இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க பொட்டிக்குள்ள வந்து உட்காந்துட்டு? ஆ ஆ ஆ எங்கேயாவது ஏதாவதுக்குள்ளே போய் உட்காந்துக்கோணு. ஏன் சாமி? ஆ கம்ஸ் கம்ஸ். ஆ டேங்க அப்பா வீசியாச்சா? எதுக்கு இப்போ வீசினேன்? ம் ம் ஆ very good, very good. ம் ம் இங்கே பார்த்தியா? இங்கே வேறு எப்படி படுத்துட்டு இருக்கிறது பாரு.
பள்ளியில் வந்த மாதிரி ஆ?
இந்த பருத்தாச்சு.
பாரு, பாரு. அம்மா பார்த்து.
அங்கே.
அம்மா.
டேய்.
என்னதும்மா அது? கலர் என்ன? இது என்ன கலரு? பச்சை. இது மஞ்சள். ஏய், மஞ்சள்.
இந்த மாதிரி யாரெல்லாம் சொல்லி கொடுத்த ஒரு வீடியோ இருக்கும்.
ஆமா.
ஆனால் ஒரு கலை சொல்லுவேன், ஒரு கலை சொல்ல மாட்டேன்.
ஆமா, அவனுக்கா தோணுனா தான் சொல்லுவாங்க.
ம்.
வாங்கி வாங்கி எடுத்து வீசுற, போய் எடுத்துட்டு வா போ. ஆ. கொண்டா, கையில கொடுக்கணும். அதையும் எடுத்துட்டு வா. கொண்டா அம்மா, கையில கொண்டா. வேணுக்குனே பண்ற வார்த்தையை நீ தூக்கி வீசிட்டு இருக்கிற, உனக்கு கையில கொடுக்காம. உனக்கு இல்லம்மா, இல்லம்மா, இல்லம்மா. ஆ? அங்க கொண்டாமாவா? ஆ, வச்சுட்டேன் வச்சுட்டேன். ஒன்று உனக்கு, ஒன்று எனக்கு. ஆ, ஒன்று எனக்கு, ஒன்று உனக்கு. ஓகே. ஏம்மா, ரெண்டுமே வேணுமாமா? கிரீன், எல்லோ, எல்லோ. போட்டாச்சு அதுக்குள்ள. வேண்டாம் அது. உள்ளாய் மண்டை இடிச்சுக்காத. போதும், வா. இன்னும் அஞ்சு எங்க? இன்னும் அஞ்சு இருந்துச்சுல இதுல கலர் கலரா. காணுமா? எங்க போச்சு?
தொலை போகிறது பாரு.
எங்க?
பொட்டிக்குள்ள தொலை வருது. ஏய், இந்த.
ஆரஞ்சு, ஆரஞ்சு.
இந்தா.
இங்க வரு, அப்பா தராங்க பாரு.
இந்தா.
இன்னொரு பச்சை, ப்ளூ கலர் 4, ரோஸ் கலர் 4.
இந்தா.
ஐ, ரோஸ் இங்க பாருங்க, ரோஸ்.
இந்தா.
ப்ளூ. ஐ, எல்லா கலரும் வந்துச்சு. உட்காருங்க, கலர் சொல்லலாம்.
மொத்தம் அஞ்சு தானா?
ஆமாங்க, கலர் சொல்லலாம். உட்காரு மயிலு, கலர் சொல்லலாம். கலர். ஆ, இது என்னதுமா? Blue, blue. ஆ, rose, rose, pink.
பிங்க்.
இது தமிழ்லேயும் ரோஸ் கலர் தான், இங்கிலீஷ்லேயும் ரோஸ் கலர் தானா?
ரோஸ் பிங்க். இங்க வேற ஆரஞ்சு. ஆரஞ்சு அழகி. ரெண்டு, நாலு, அஞ்சு கலர் பாப்பா வந்துச்சு.
ஆறு இருக்குது, ஆறு.